ஆனா சார், இன்னொன்னு, இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து தவெகவுல சேரும் பொழுது நிறைய ஊடகங்கள் அங்க இருக்கக்கூடிய மக்கள் கருத்தெல்லாம் கேட்டப்போ, செங்கோட்டையன் அவர்கள் எங்க இருக்காரோ அங்க நாங்க ஓட்டு போடுவோம் அப்படின்றத வந்து அந்த பகுதி மக்கள் எல்லாருமே தெரிவிச்சிருக்காங்க. சோ அதனுடைய தாக்கம் என்றது இன்னும் அதிகமா இருக்கும் இல்லையா? அவர் தவெகவுக்கு போனாலும் அவருடைய செல்வாக்குன்றது குறையல இல்லையா?
சார், அந்த 2-3 தொகுதியில் இருக்க தான் சார் செய்யும். அந்த கோபிச்செட்டிப்பாளையம், அந்த அந்த அந்தியூர் அந்த ஏரியாலாம் இருக்க தான் செய்யும். அவர் எவ்வளோ வருஷமா பாலிடிக்ஸ்ல இருக்காரு, அதனால இருக்க தான் செய்யும். ஆனா அங்க இருக்கிற மொத்த நிர்வாகிகளும் ஏடிஎம்கே நிர்வாகிகளும் ஒரு பின்னாடி வந்துட்டாங்களா? இல்லையே. நாளைக்கு பாருங்க, எடப்பாடி அங்க ஒரு கூட்டம் போட போறாரு. நிச்சயமா அவர் ஒரு பெரிய க்ரௌட் அங்க கூட்டி காமிப்பாரு, சந்தேகமே கிடையாது. அதனால பாயிண்ட் அது இல்லை. அதாவது அவர் வந்து அந்த அந்த வட்டாரத்துல ரொம்ப நாளா பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. தொடர்ந்து ஒரு 8 தடவை எம்எல்ஏவா இருந்திருக்காரு. அதனால வந்து அவர் பின்னாடி ஒரு சில குரூப்பா போனது ஒன்றும் ஆச்சரியப்படுத்துக்கல, சில மக்களும் ஆதரிக்கிறது ஆச்சரியப்படுத்துக்கல. அவருக்கு ஒட்டுமொத்த கொங்கு மண்டலத்துல அவர் என்ன பண்ணுவாரு? அவருக்கு என்ன செல்வாக்கு இருக்கு? ஒட்டுமொத்த கொங்கு மண்டலத்துல எவ்வளவு ஏடிஎம்கே நிர்வாகிகளை இழுப்பாரு தவெகவை நோக்கி? இதெல்லாம் தான் இங்க முக்கியமான பிரச்சனை. அதுல எவ்வளவு தூரம் சக்சஸ் ஆக போறாரு?
ஆனா சார், இங்க கேள்வி என்ன இப்போ இல்ல சார், இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர் தான். ஸோ தவெகவுல ஒரு முக்கிய பொறுப்பா இருக்கும் பொழுது அது ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்காதா அந்த மக்கள் மத்தியில?
அது ஏற்கனவே Vijay ரசிகர்கள் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி தான் சார் இருக்கும். அது பின்னாடி ஒன்றும் பெருசா புதுசா வந்து ஒன்றும் செங்கோட்டையன் பின்னாடி எல்லாம் சேர மாட்டாங்க சார்.